இப்போ மாற்று மதத்தில் வந்து நிறையா விஷயங்கள் நடக்கிறது, அது மேம்போக்காக கடந்து போகிறவங்களாம் இருக்காங்க, அதை பெருசாக எடுத்துக்காது. ஒரு அர்ச்சகர் கோவிலுக்குள்ளே போய் பூஜை பண்ணுறவர் இல்லை ஒரு சன்னியாசி, அவங்கள தவறு நடந்தானாக்க அது பக்தர்களாக இருக்கக்கூடிய ஹிந்துக்களால் ஏற்றுக்க முடியாது. விபூதி அடிக்கக்கூடிய கொஞ்சம் பேரை காமிச்சுட்டு அது அந்த தற்காலிக அர்ச்சகரை தான் அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்றாங்க. இந்த கோவிலோட சிம்பந்திகள்ல அதுல உடந்தை, அவங்க மேல ஏதாவது ஆக்ஷன் எடுத்திருக்காங்களா? இப்பயும் வந்து என்ன சொல்றேன்னா, இந்த அர்ச்சகர் மேல ஹிந்து முன்னணி வந்து 2-3 மாசம் முன்னாடியே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. பல தவறுகளுக்கு வந்து காரணமா இருக்கிறதே அங்க இருக்கிற அறநிலைத்துறை அதிகாரிகள். அந்த லோக்கல் பக்தர்கள் கையில கொடுத்தீங்கன்னா அவன் சிறப்பா நடப்பான். நீ மூடி மறைக்கிறதுக்கு நீ செய்யற ஊழலுக்குமாக இப்ப அதுக்கு நேரடி உதாரணம், இந்து முன்னணி 3 மாசம் முன்னாடி இந்த மேல கம்ப்ளைண்ட், நீ வந்து அர்ச்சகரா இருந்தாலும் அவன் பண்றது தப்புன்ட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான், அது மேல நீ ஆக்ஷன் எடுக்கல. என்னது தமிழ் கடவுள்ல யாரோ ஒருத்தர்னாங்க, முந்தானத்து வரைக்கும் கடவுளே இல்லைன்னாங்க. பிரசாத ஸ்டாலை ஒன்றும் நீங்கள் எடுத்துக்க கூடாது, அதெல்லாம் கேட்ரிங். அங்கே வரக்கூடிய ஒரு சாமான் கூட எந்த ஒரு கோவில்லையும் பிரசாத ஸ்டால்னு ஒன்று வச்சிருப்பாங்க, அது போய் சாமிக்குள்ள நெய்வேத்தியம் பண்ணிட்டு வருதா? காலேஜ் கட்டுறதும் அதை சட்டத்துக்கு உட்பட்டு நீ எதை செஞ்சாலும் யாரும் தவறுன்னு சொல்லலை. நீ சட்டத்துக்கு இல்லை இடமே இல்லாத விஷயங்களை நீ செய்யும் போது தான் தவறுன்னு சொல்றோம். ஏன்னா அறநிலையத்துறை சட்டம் கவர்மெண்ட் தான் ஃபார்ம் பண்ணியிருக்கு, அது பிரகாரம் நடந்தா நம்ம சொல்றோம். நீ அதுக்குட்பட்டு நீ நடக்காம அதுலேருந்து டீவியேட் ஆயிட்டு நீ உன்னோட அரசியல் லாபத்துக்கும் சுய லாபத்துக்கும் செய்யக்கூடிய காரியத்தை வந்து நியாயப்படுத்த முடியாது.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் ஆலயம் காப்போம் இயக்குனர் மற்றும் பத்திரிகையாளரான நம்ம சேவக் சத்யா அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஆலயம் காப்போம் அப்படின்றீங்க, ஆனால் ஆலயத்துக்குள்ளேயே இந்த அளவுக்கு ஆட்டம் போடுறது, டான்ஸ் போடுறது, பெண்கள் மூஞ்சில் விபூதி அடிக்கிறது, இதெல்லாம் ஒரு நியாயமான விஷயமா பார்க்கப்படுதா? ஏன் ஒரு அர்ச்சகராக இருந்துட்டு அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது மக்களுடைய எண்ணங்கள் எப்படி தோணும்? மற்ற அர்ச்சகர்களும் இப்படித்தானா, இப்படித்தான் வந்து நைட்டு கண்டா அவங்கெல்லாம் போட்டு குத்தாட்டம் போட்டுட்டு இருப்பாங்களா சார் கடிச்சு, இந்த மாதிரி ஒரு தாட்ஸ் தானே சார் வரும். இது எப்படி நான் நியாயமாக படுவது?
அதான் இதில் ஒரு விஷயம் நம்ம தெளிவாக பார்க்கணும். நம்ம ஆலயம் காப்போம்னு சொல்லும்போது ஆலயத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் சரிவர நடக்கணுங்கிறது தான் காக்கிறதுங்கிறது நோக்கம். அது எதில் தவறு நடந்தாலும் அதை தட்டி கேட்கறதும் திருத்துறதும் பக்தர்களாக இருக்கக்கூடிய எல்லாரோட கடமை. அப்படி பார்க்கும்போது நீங்கள் வந்து இன்னைக்கு நீங்கள் எடுத்தது இப்போ நினைக்கிற ஒரு 2 நாளாக சோஷியல் மீடியாவில் வரக்கூடிய ஒரு ஸ்ரீவில்லிபுத்தூர் மாரியம்மன் கோவிலோட அந்த வீடியோவை பற்றி தான் நீங்கள் பேசுகிறீங்கன்னு நினைக்கிறேன். அதில் வந்து நம்ம ரொம்ப தெளிவாக பார்க்க வேண்டியது, யார் செய்தாலும் தவறு தவறு தான். அதில் வந்து நம்ம அந்த செய்தியை வந்து திரித்து சொல்லும் போது அதில் இருக்க என்ன சரியான விஷயங்கிறதையும் நம்ம பார்த்துட்டு அதை வந்து இன் டெப்த்து போகலான்னு நினைக்கிறேன். முதல்ல அது வந்து அந்த வீடியோ வந்து ரெண்டு பகுதி. ஒன்று வந்து அவங்க வந்து குத்தாட்டம் போடக்கூடியது, டான்ஸ் போடக்கூடிய ஒரு வீடியோ, ஆபாசமாக நடனம் ஆடுறாங்க. இன்னொன்று வந்து பக்தர்கள் மேலே விபூதி அடிக்கிறது, பெண் பக்தர்கள் மேலே விபூதி அடிக்கிறது. இதில் முதல் வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அது கோவில் வளாகத்துக்குள்ளே நடக்காத ஒன்று. அவர்கள் வீட்டில் அது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ரெண்டு வீடியோவுமே இப்போ நடந்தது கிடையாது, ஒரு காலக்கேடு விதவிதமாக சொல்கிறாங்க.
ஓ ஆ
அறநிலைத்துறையில் 3 மாதத்துக்கு முன்னாடி நடந்தது ஒரு வீடியோ, 2 வருஷம் முன்னாடி எடுக்கப்பட்டது ஒரு வீடியோன்னு சொல்கிறாங்க. ரெண்டுமே இப்போ நடந்தது கிடையாது. அது என்றைக்கு நடந்தாலும் தவறு தவறு தான். இதில் வந்து முதல் வீடியோ பார்த்தீங்கன்னாக்க 4 பேர் 5 பேர் சேர்ந்து இருக்காங்க. அவங்க இது மாதிரி தண்ணி அடிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது 3 பேர் டான்ஸ் ஆடுறாங்க. முன்னும் 2 பேர் உட்காந்துட்டு இருக்காப்புல. வீடியோ எடுக்கிறவர் ஒருத்தர், அது பக்கத்தில் இன்னொருத்தரோட காலும் தெரியுது. அப்போ கிட்டத்தட்ட நம்மளோட அந்த வீடியோவுக்கு பொறுத்த வரைக்கும் 5 பேர். அந்த 5 பேர்ல வந்து 4 பேர் மேலே வழக்கு இருக்கு. இன்னைக்கு 3 பேர் டான்ஸ் ஆடினவங்க, வீடியோ எடுத்தவர் மேலே ஒரு வழக்கு.
வீடியோ எடுத்தவர் மேலே
அது வந்து முன்விரோதம் காரணமாக அவர் இன்னைக்கு வெளியிட்டிருக்காரு. அப்போ இந்த ஆபாசமான விஷயத்தை நீ டேப் பண்ணி வெளியிடுறதுங்கிற செக்ஷன்ல அவர் மேலே கேஸ் இருக்கு, ஆக்ட்ல.
இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்ட்.
மற்ற 3 பேர் மேலே வந்து நீ ஆபாசமாக செயல்படுறங்கிறதுல இது நடக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுல வந்து துறை உள்ள வரல, கோவில் உள்ள வரல. ஏன்னா அது கோவிலுக்குள்ள அவங்க அதை செஞ்சிருந்தாங்கன்னா அது கோவிலை சார்ந்தது. ஆனால் தனி மனித ஒழுக்கம், ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அர்ச்சகருங்கும் போது ஏன் இவ்வளோ சென்சிட்டிவ் ஆகுதுங்கிறது. இப்போ மாற்று மதத்தில் வந்து நிறையா விஷயங்கள் நடக்கிறது, அதை மேம்போக்காக கடந்து போகிறவங்களாம் இருக்காங்க, அதை பெருசாக எடுத்துக்காது. ஹிந்து மதத்தில் பார்த்தீங்கன்னாக்க ஒரு அர்ச்சகர், கோவிலுக்குள்ளே போய் பூஜை பண்ணுறவர், இல்லை ஒரு சன்னியாசி, அவங்கள தவறு நடந்தானாக்க அது பக்தர்களாக இருக்கக்கூடிய ஹிந்துக்களால் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா அவங்க வந்து அந்த உயர்ந்த இடத்துல வச்சு பார்க்குறாங்க. அர்ச்சகர்களை பார்த்தீங்கன்னா பல இடத்துல பார்த்தீங்கன்னாக்க கடவுளை சாமின்னு கூப்பிடுறதுக்கு அப்புறமா அந்த அர்ச்சகரை தான், அது எந்த ஜாதியாக இருந்தாலும் அவரை சாமின்னு கூப்பிடுவாங்க. இப்போ எல்லா நம்மளோட இதில் பார்த்தீங்கன்னா அர்ச்சகர் நம்ம பொதுவாக சொல்கிறோம், ஒரு குறிப்பிட்ட ஜாதியாக நம்ம பார்க்குறோமே தவிர அர்ச்சகர்கள் எல்லா ஜாதியும் இருக்காங்க. அப்படிதான் இங்கே இருக்கிறதுலையும் வந்து எந்த சமுதாயமாக இருந்தாலும் அர்ச்சகர்னு அவன் கோவில் கர்ப்பகிரகத்தில் போய் அந்த கடவுள் பக்கத்தில் நம்ம சார்பாக பூஜை பண்ணும்போது அவரையும் சாமியாக தான் கருதுகிறோம்.
ஆனால் அந்த வீடியோவில் நான் பார்க்கும்போது சில பேர் பூணூல் போட்டிருக்கிறதும் பார்க்க முடியும். இது வந்து பிராமணர்கள் தான்ற மாதிரி எல்லா பக்கமும் சொல்லப்படுது. இப்போ
அதான் பூணல் வந்து பல பேருக்கு உண்டுமா, உண்மையை சொன்னா எல்லாருக்குமே உண்டு, கிடையாது.
பிராமணர்கள் மட்டும் கிடையாது,
அது வந்து காலப்போக்கில் மாற்றம் அடைந்தது. இன்றைக்கும் பார்த்தா நம்ம சமுதாயத்தில் வந்து குழந்தை பிறந்ததுக்கப்புறம் செய்யக்கூடிய சடங்குகள், அதுக்கப்புறம் கல்யாணத்தும் போது, அப்புறம் இறுதி சடங்கு, இந்த 3 போது எல்லாருமே பூணல் போட்டிருப்பாங்க. நம்ம வீட்டில் எல்லாமே பார்த்தா இருக்கும். ஸோ இது வந்து பூணல் மற்ற காலகட்டத்தில் அவங்க வந்து வேண்டான்னு ஒதுக்கி வச்சிடுறாங்க. அதே மாதிரி பூஜை செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த பூஜை சொல்லித்தரும்போது பூணல். இப்போ அரசாங்கம் வந்து ஒரு 50-55 பேர் அனைத்து ஜாதி அர்ச்சகராக நியமனம் பண்ணியிருக்கு. அந்த அனைத்து ஜாதி அர்ச்சகர்களும் பூணல் போட்டு தான் வந்து கோயிலுக்குள்ளே போய் பூஜை பண்ணுவாங்க.
ஸோ பூணல்ங்கிறது வந்து ஒரு சம்பிரதாய விஷயம், ரைட்டுங்களா? நான் என்ன சொல்றேன்னா, இவர் வந்து அவங்க வந்து எந்த ஜாதியாக இருந்தாலும் அவங்க வந்து செய்த காரியம் தவறானது ஒன்று. ஏன்னா மதிக்கப்பட வேண்டியது, நன்னெறிகளை போதிக்க வேண்டியது. ஏன்னா ஒரு அர்ச்சகரோட முக்கியமான கடமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எப்படி நடக்கிறாங்களோ அதை பார்த்து நன்னெறி, கோவிலுக்கு வந்தாங்கன்னா நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கறது அப்படின்னு. அப்போ இங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர் இது மாதிரி இருந்தாங்கன்னா அவ எப்படி நடந்துப்பாங்க? இப்போ பல இடத்துல அது மாதிரி அர்ச்சகர்கள் தவறாக நடக்கும்போது பொதுவாக இருக்கக்கூடிய கிராமப்புறங்கள் கோவில்களில் இருக்கக்கூடிய நல்ல அர்ச்சகர்கள் அவங்க வாழ்க்கை முழுக்க தியாகம் பண்ணிட்டு என்ன ஒரு நாளைக்கு வந்து அவங்களோட சம்பள கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா சம்பளம் கூட, 1 ரூபா 2 ரூபா சம்பளத்துக்கு ஒரு நாளைக்கு, அதுக்கு போயிட்டு கோவிலில் போய் பூஜை பண்ணிட்டு அவங்க வீட்டிலேருந்து பிரசாதம் பண்ணி கோவிலில் போய் பூஜை பண்ணிட்டு வரக்கூடிய அர்ச்சகர்களும் சேர்ந்து பாதிக்கப்படுறாங்க இதில் வந்து ஒரு பொறுப்பின்மை, அவங்களோட ஒரு கட்டுப்பாடின்மை, இதன் காரணமாக அவங்க செஞ்ச இந்த செயல், அந்த டான்ஸ் ஆடுறது ஒரு விஷயம்.
ஆமாம் சார்.
அடுத்தது வந்து கோவிலுக்குள்ள வந்து இந்த விபூதி அடிக்கிறதுன்னு ஒன்று இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் அதில் வந்து விபூதி அடிக்கக்கூடிய கொஞ்சம் பேரை காமிச்சிட்டு அது இந்த தற்காலிக அர்ச்சகரை தான் பணி இது பண்ணுறாங்க, அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலோட சிம்பந்திகள்ல அதில் உடந்தை, அவங்க மேலே ஏதாவது ஆக்ஷன் எடுத்திருக்காங்களா? இப்பயும் வந்து என்ன சொல்றேன்னா, இந்த அர்ச்சகர்கள் மேலே ஹிந்து முன்னணி வந்து 2-3 மாசம் முன்னாடியே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
ஓ, இந்த முன்னாடி ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்துருக்காங்க இவங்க மேலே.
இவங்க மேல வந்து இந்த பங்குனி இது சொல்றாங்களே அந்த சமயத்திலே அவர் குடித்து விட்டு வந்து பூஜை பண்றாருன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
ஆ.
அதுக்கு அன்னைக்கு அறநிலையத்துறை அதிகாரிகள் ஆக்ஷன் எடுக்கல, ரைட்டுங்களா? இப்ப சாதாரணமா என்ன சொல்லுவாங்க, ஐயர்னாக்க காப்பாத்துறது, இது நம்மளோட பூஜை பண்றவனா காப்பாத்துறது தான் வந்து இந்த ஹிந்து முன்னணி RSS ஓடது. ஆனால் தவறை வந்து சரியாக இன்னைக்கு வந்து தட்டி கேட்டவங்க ஹிந்து முன்னணி. ஆனால் தவறை வந்து அறநிலையத்துறை அதிகாரிகள் அவங்களுக்கு வேணுங்கிற ஆள்னா எல்லாத்தையுமே மூடி மறைப்பாங்க, ரைட்டுங்களா? அது மாதிரி இந்த இதையும் அவங்க கண்டும் காணாம மூடி மறைச்சிட்டு போறது. இப்போ நீங்க கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு பேப்பர்ல எல்லாம் கூட வந்துச்சு, ஒரு ஈஓ வந்து தட்டு காசுல வந்து கமிஷன் கேட்டுட்டு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. ஸோ பல தவறுகளுக்கு வந்து காரணமா இருக்கிறதே அங்க இருக்கிற அறநிலையத்துறை அதிகாரிகள். சட்டத்துக்கு புறம்பாக, நம்ம TR Ramesh அடிக்கடி எல்லாத்துலயுமே சொல்வார், சட்டத்துக்கு புறம்பாக கோவில்ல குடிக்கொண்டிருக்காங்க, உட்காந்துட்டு இருக்காங்கன்னு. அப்படிப்பட்ட அதிகாரிகளோட இதுதான். நீ வந்து கோவில்ல வந்து அந்த கோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈஓ வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, தக்கார் டீங் பேசுனேங்கிறாங்க. தக்கார் யாருன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் ஈஓவா, ரைட்டுங்களா? இது ஈஓ வந்து ஒரு அரசாங்க அதிகாரி, அறநிலையத்துறை அதிகாரி. தக்கார் வந்து போடுறீங்க, தக்கார் எத்தனை நாளைக்கு வைக்கலாம்? ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் தான் வைக்கலாம். அந்த கோவிலுக்கு நீ ட்ரஸ்டி போட்டிருக்கியா?
ட்ரஸ்டி போடல, அதுவும் உன் கையில் எல்லாத்தையுமே மொத்தமாகவே வந்து, ஏன்னா நீ ட்ரஸ்டி போட்டிங்கன்னா அவன் கோவிலை சிறப்பாக பக்தர்கள் கையில் கொடுங்க, அந்த லோக்கல் பக்தர்கள் கையில் கொடுத்தீங்கன்னா அவன் சிறப்பாக நடப்பான். நீ மூடி மறைக்கிறதுக்கு நீ செய்கிற ஊழலுக்குமாக இப்போ அதுக்கு நேரடி உதாரணம், இந்து முன்னணி 3 மாதம் முன்னாடி இந்த மேலே கம்ப்ளைண்ட், நீ வந்து அர்ச்சகராக இருந்தாலும் அவன் பண்ணுறது தப்புன்ட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான், அது மேலே நீ ஆக்ஷன் எடுக்கல. இன்னைக்கு இந்த வீடியோ வெளியானதுனால நடவடிக்கை எடுக்கிறது அது நல்லதுதான். சட்டப்படி நடவடிக்கை எடுக்கட்டும், விசாரணை நடக்கட்டும், அதில் இருக்க எல்லா தவறையும் கண்டுபிடிச்சிட்டு அவங்க குற்றவாளிக்கு வந்து தண்டனை கொடுக்கணும். அதில் எந்த மாற்றம் கருத்தும் கிடையாதுங்கிறது முக்கியமான ஒன்று. இதில் மெயினாக வந்து இதை உடனடியாக இன்னைக்கு மாதர் சங்கங்கள் அது மாதிரி சில பேர் வந்து போராட்டம் பண்ணுறாங்க. நம்ம அதை தான் பார்க்கணும். இதை வந்து இந்து முன்னணி அன்னைக்கு எடுக்கும்போது ஏன் வந்து நீ வந்து குரல் கூட சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டியதானே?
குரல் கொடுக்கல.
நீ வந்து ஒரு சித்தாந்த ரீதியாக மாறுபட்டிருக்கலாம். நல்ல காரியத்துக்கு ஒருத்தன் போராடுறான்னாக்கா அவனை நீ சப்போர்ட் பண்ணி தானே பண்ணணும். அப்போ அன்னைக்கு பண்ணலை, நீங்கள் இன்னைக்காவது நீங்கள் பண்ணுறீங்க, ஆனால் இன்னைக்காவது நீங்கள் நேர்மையாக பண்ணுங்க. அதை வந்து திரித்து பேசக்கூடாது, திரித்து ஒரு ஒரு சமுதாயத்தின் மேலே பண்ணக்கூடாது. மற்ற இந்த சமுதாயத்தை சார்ந்த எத்தனையோ பேர் வந்து உண்மையாகவும் நேர்மையாகவும் ஒரு பக்தியோடையும் அந்த கோவில்கள் இன்னைக்கு அர்ச்சகர்கள் திரு பொன்மாணிக்கவேல் அவர்கள் எப்போதும் சொல்ற அர்ச்சகர் இல்லைன்னாக்கா கோவில்கள் இல்லை அப்படிம்பார். அப்படியே அந்த அர்ச்சகர்கள் பல கிராம கோவில்களை இன்னும் பிடிச்சி நிறுத்திருக்கிறது வந்து காரணமே அந்த அர்ச்சகர்கள். அந்த அர்ச்சகர்களை மொத்தமாக கொச்சப்படுத்தக்கூடாதுங்கிறது தான் என்னோட ஒரு தாழ்மையான கருத்தாக இருக்குது.
புரியுது. சரி, இப்போ வந்து இந்த வீடியோ இப்போ வைரலான உடனே ஒரு தரப்பினர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாருங்கள் இந்த அர்ச்சகர்கள்லாம் அதுவும் முக்கியமாக அந்த ஒரு சமுதாயம்லாம் இப்படி தான் இந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க உள்ளுக்குள்ளே அப்படின்ட்டு. இன்னொரு பக்கம் என்னென்னா, நான் அதாவது இந்த ஆலயம் காப்போம் இந்த மாதிரி கோயில் சம்மந்தமான விஷயம் பாஜகவினர் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் அப்பயே சொன்னேன் அனைத்து ஜாதியினும் அர்ச்சகர்கள் ஆக வேண்டாம்ன்ற மாதிரி நாங்கள் சொன்னோம்ல, பார் யார் யாரையோ உள்ளே விட்டு நீ உள்ளே வந்து இந்த மாதிரிலாம் ஆக வச்சுட்டு எல்லா அர்ச்சகர்களுக்கும் அவமானப்படுத்துற நீ அப்படின்ற மாதிரி ஒரு வாதம் வைக்கப்படுதே சார்.
அதான் நான் திருப்பி சொல்கிறேன் பாருங்களேன், இதில் வந்து அனைத்து ஜாதி அர்ச்சகரை பற்றி இதில் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய இது கிடையாது. ஏன்னா கோர்ட்லேயே என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னேன்னா, அந்தந்த கோவிலுக்கு உள்ள ஆகமத்து பிரகாரம் நியமனம் பண்ணணும். நீ ஒரு வருஷம் படிப்பு முடிச்சுட்டு வந்துட்டு எல்லாரையும் நீ அனைத்து ஜாதி அர்ச்சகர் நீ நியமனம் பண்ணக்கூடாது.
சார், இப்போ ஒரு ஆகம விதி நம்ம படிக்கணும்னா எத்தனை வருஷம் ஆகும் உண்மையான அர்ச்சகராக ஆகிறதுக்கு?
அதான் குறைஞ்சது ஒரு 6-7 வருஷம் அந்த அந்த ஆகமத்தை பொறுத்து இருக்கு.
ஓகே.
அதை பொறுத்து இருந்து, ஏன்னா ஒரு உதாரணத்துக்கு வந்து அந்த அர்ச்சகர்கள் சின்ன வயசுலேருந்து போகும்போது அவனுக்கு அந்த ஒழுக்கமும் அந்த கட்டுப்பாடுகளும் அந்த பாடத்தோட சேர்ந்து வரக்கூடியது. அவனோட வாழ்க்கை முறையே அப்படி இருக்கும். ஒரு இதில் ஒரு பாடசாலையில் படிக்கக்கூடியது. ஸோ நீ அது மாதிரி இருக்கிறத நீ படிச்சுட்டு வந்து நீ வந்து யாரை வந்து நான் அனைத்து ஜாதியும் அர்ச்சகராக இருக்காங்க, இப்போ சிறுவாச்சூர் கோவில் எடுத்தீங்கன்னாக்கா அங்கே வேற ஒரு சமுதாயத்தை சார்ந்தவங்க தான் அர்ச்சகராக இருக்காங்க. எவ்வளவோ கோவில்களில் எல்லா சமுதாய மக்களும் இப்போ என்ன பாளையத்தம்மன் கோவிலில் இருக்குது, அது மாதிரி பல கோவில்கள். நான் என்ன சொல்கிறேன்னா பெரிய பெரிய கோவில்கள்லேயே வந்து மற்ற எல்லா ஜாதிக்காரங்களுக்கும் அர்ச்சகராக இருக்காங்க. ஸோ இதை வந்து நீ திருப்பி நான் தான் கொண்டு வந்தேன்னு எப்போதும் கிளைம் பண்ணிக்கிற மாதிரி, ஏன்னா பெண் உரிமை நான் தான் கொண்டு வந்தேன், முதல்ல படிக்க வச்சது நான் தான் படிக்க வச்சேன் அப்படின்னு சொல்லிக்கூடியது இன்னைக்கு வந்து இப்போ சமீபத்தில் 2 நாள் முன்னாடி பார்த்தோன்னா என்னது தமிழ் கடவுள் யாரோ ஒருத்தர்னாங்க, முந்தானத்து வரைக்கும் கடவுளே இல்லைன்னாங்க.
கருணாநிதி. ஆ. ம்.
அதுக்கப்புறம் முருகர் தான் தமிழ் கடவுள்ன்ட்டு. ஏன்னா இது இந்த சமயத்தில் எனக்கு இந்த இது பேச்சு வந்ததுனால அவுட் ஆஃப் the டாப்பிக்காக இருந்தாலும் கோபால்ஜி சொல்வார், ஹிந்துமணி கோபால்ஜி, ஹிந்துக்கள் என்னைக்கு விழிச்சுக்கிறாங்களோ அன்னைக்கு அவனும் வந்து வேல் எடுப்பான், சூளம் எடுப்பான், தீ மிதிப்பான் அப்படின்னு சொல்லுவார். ஸோ இதில் வந்து இன்னைக்கு எல்லாரும் முருக பக்தர் மாநாடு இவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சோன்னே எல்லாரும் நான் தான் முருகருங்கிறா, நான் தான் முருகருக்கு கோசுங்கிற ஒரு அமைச்சர், எங்களுக்கு தான் நான் தான் முன்னாடி மாநாடு நடத்துறேன்னு ஒருத்தர் சொல்றாரு. எல்லாத்துக்கும் மேலே போய் இன்னொருத்தர் வந்து தமிழ் கடவுள் வந்து கருணாநிதி தான் அப்படின்ட்டு ஒரு அமைச்சர் சொல்றாரு. எதுக்கு இதை சொல்ல வரேன்னாக்கா, நாங்கள் தான் கொண்டு வந்தோம்னு ஒரு பேருக்கு செய்யக்கூடிய காரியம் கிடையாது. இது சமுதாயத்தோட ஒன்றா இருக்கிறது, சமுதாயத்தில் பிளவுகளை உண்டு பண்ணாமல் ஒன்றா சேர்ந்து பல இடத்துல வந்து நான் பார்த்து சில கோவில்களில் பார்த்தேன்னாக்கா பாரம்பரியமாக வந்து அர்ச்சகர், அதாவது ஒரு அந்த அர்ச்சகருங்கிற ஒரு கேஸ்ட்லேருந்து வரக்கூடிய அவங்க பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து இன்னைக்கு வந்து அவங்க குழந்தைகள்லாம் மேல் படிப்பு படிச்சுட்டு, இல்லாட்டி பெண் குழந்தையா இருந்து அவங்க வந்து கல்யாணம் ஆகி வெளியூர் வந்ததுனால அடுத்த தலைமுறைக்கு ஆள் இல்லாமல் வேற சமுதாயத்திலேருந்து இருக்கக்கூடிய அர்ச்சகர் வந்து அங்கே பூஜை பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ இது காலப்போக்கில் நடக்கக்கூடியது. ஆனால் வந்து அந்த அர்ச்சகர்கள்லாம் வந்து ஆகம பிரகாரம் படிச்சுட்டு வந்திருக்காங்க, ஆகம பிரகாரம் படிச்சுட்டு வந்தவங்க. ஸோ நீ வந்து அனைத்து ஜாதி அர்ச்சகர் நியமனம் பண்றதுல தவறு கிடையாது. எல்லா ஜாதியும் எண்ணிக்கை இவங்க நியமனம் பண்றது வந்து கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய அர்ச்சகரே இல்லாத இவங்க சொல்லக்கூடிய அந்த கோவிலில் எங்கேயும் நியமனம் பண்ணல. இவங்க வந்து எல்லாத்துலேயும் பெரிய வருமானம் இருக்கக்கூடிய 500 கோவில்களில் தான் கொண்டு போய் நியமனம் பண்றான். எதுக்கு? அப்பதான் நீ தட்டு காசுலையும் கமிஷன் வாங்கலாங்கிறதுக்கா அப்படின்னு தான் பக்தர்கள் கேட்குறான். நீ செய்யக்கூடிய எல்லாத்துக்கும் நியமனம் பண்ணன்னு சொன்னா உனக்கு தான் வந்து விசுவாசமா இருப்பான். அப்ப நீ செய்யக்கூடிய காரியத்துக்கெல்லாம் உடந்தையா இருக்கணுங்கிறதுக்கு தான் நீ கொண்டு போய் நியமனம் பண்றியாங்கிறது. ஸோ அப்போ அர்ச்சகர்களுக்கு வந்து மொத்தமாக அந்த சமுதாயத்தையும் அந்த அர்ச்சகர வேலை அது எந்த சமுதாயத்தை சார்ந்தவங்களா இருந்தாலும் சரி, அவங்க கஷ்டப்பட்டு ஒரு நாள் ஃபுல்லாக அங்கே கோவில்ல இருந்து பூஜை பண்ணி அவ்வளோ பண்ணுறதை வந்து அவங்கள வந்து இதை வச்சு மொத்தமாக நீங்கள் வந்து குறை சொல்லக்கூடாதுங்கிறது என்னோட தாழ்மையான கருத்து.
Okay sir. இப்போ வந்து இப்போ நீங்கள் சொல்லும்போது இந்த தற்காலிக அர்ச்சகர்கள்னு சொன்னீங்க. எதுக்காக இந்த தற்காலிக அர்ச்சகர்கள் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் பெரிய மாரியம்மன் கோயிலில் அப்பாயின்மெண்ட் பண்ணணும்? இது அப்பாயின்மெண்ட் பண்ணது அறநிலைத்துறை அமைச்சர் அவங்க தான் பண்ணாங்களா என்ன? அப்புறம்
அதாவது இது தற்காலிக இவங்க என்ன பண்ணுறதுன்னா, தற்காலிகம் நிரந்தரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன்னா அந்த கோவிலோட செட்டப் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா விழா காலத்தில் நிறையா கூட்டம் இருக்கும், தேவைப்படுவாங்க.
அப்போ அது அதிகமாக தேவைப்படுவாங்க அர்ச்சகர்கள்.
மற்ற சமயத்தில் வந்து ஆள் இதில் கொஞ்சமாக 1-2 பேர் இருப்பாங்க.
தேவையில்லை, கொஞ்சமாக இருந்தால் போதும்.
ஸோ அந்த சமயத்துக்காக வரத்துக்காக சில தற்காலிகமாக இது பண்ணிக்கிறது. அர்ச்சகர் வந்து இப்போ உதவிக்காக வருவாங்க. பொதுவாக எடுத்தானாக்கா துறை அதிகாரிகள் நியமனம் பண்ணும்போது சில இடத்துல ஏன்னா நல்ல அதிகாரிகளும் இருக்காங்க, அவங்க வந்து அங்கே இருக்கிற அர்ச்சகர்கிட்ட கேட்பாங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராக இருந்தால் கூப்பிட்டுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அது மாதிரி நடக்கும். இந்த தற்காலிகம் சொன்னால் எல்லாமே அப்பாயின்மெண்ட்டுக்கு வந்து பரம்பரை அர்ச்சகர் இருக்கான்னு வச்சு அவனுக்கு சம்பளம் பெருசாக கிடையாது, சம்பளமே இல்லைன்னு சொல்லலாம். இவங்க நியமனம் பண்ணுற அதிகாரிகள் சம்பளம், அதில் கிம்பளம், இது மாதிரி விஷயங்கள்னால தான் இந்த வந்து சட்டத்துக்கு புறம்பா நிறையா நடக்கிறதுக்கு தான் இதுக்கு முக்கிய காரணம்.
ஓகே. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஏற்கனவே இவங்க மேலே வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்துருக்காங்க அப்படிங்கும்போது அவங்க எதனால் நடவடிக்கை எடுக்கலன்னு நினைக்கிறீங்க? ஒருவேளை அவங்கெல்லாம் வந்து ஒருவேளை நல்லா பலம் படைச்சவர்கள்னு நினைக்கிறீங்களா?
இல்லை பலம் பிடிச்சதுன்னு இல்லை, நீ வந்து யாரோட துறையோட ஆசீர்வாதம் பெற்றவர்களாக இருக்காங்களே, துறையோட, ஏன்னா நியமனம் பண்ணுறது அவங்களோட க்ளோஸாக இருக்காங்க, அவங்களுக்கு வேணுங்கிற விஷயங்களை செஞ்சு தராங்கங்கும் போது கண்டும் காணாமல், அதான் சொல்றேன், துறை சரியாக செயல்படவில்லை.
அதுதான் கேட்க வரேன். அறநிலையத்துறை மேலே குற்றச்சாட்டு வைக்கிறீங்க இந்த விஷயத்துக்கு.
உண்மையா அறநிலைத்துறை சரியா செயல்பட்டா அது மாதிரி கோயிலுக்குள்ளேயே நடக்குது.
ம்.
நீ ட்ரஸ்டி, நீ வந்து என்னன்னா தக்காரா ஒருத்தர் இருக்கார், ஈஓ வந்து அங்கே உட்காரல, தக்கார் அங்கே உட்காரல. அப்படி இருக்கும்போது ட்ரஸ்டி இருந்தானாக்கா ட்ரஸ்டி தினசரி கோவிலில் வருவாங்க, கோவில் எப்படி நடக்கிறதுன்னு பார்ப்பாங்க. 5 பேர் போடுறீங்க, கோவிலுக்கு தினசரி வரவங்களா பார்த்து போட்டு அவங்க வந்து கோவிலோட தினசரி, இப்போ இங்கே ஒரு ஆஃபீஸ் இருக்குன்னு சொல்லுங்களேன், ஆஃபீஸுக்கு தினசரி வரக்கூடியவங்களை வந்து அந்த அங்கே இருக்கிற எம்டியாவோ ஜிஎம்ஆவோ போடுவாங்க. நீ எங்கேயோ இருக்கிற வராத ஒரு ஆள் எம்டி ஜிஎம்ஓ நீ அங்கே உட்காந்துட்டு நீ வந்து மேனேஜ் பண்ணுன்னு சொன்னான்னா அவன் 10 கம்பெனி ஒரே டைமில் எப்படி மேனேஜ் பண்ணுவான்? இங்கே இருக்கிற ஈஓ வந்து வேற கோயிலுக்கு தக்காரா இருப்பார், ரைட்டுங்களா? அது மாதிரி நீ ஆளுகளும் சரிவர கொடுக்கறது இல்லை. இது மாதிரி இருக்கும்போது இது மாதிரி அவங்களோட டியூட்டியை வந்து சரியாக செய்யாது. இது முழுக்க முழுக்க துறையோட அவங்களோட செயல்பாடு தான் இதுக்கு முக்கிய காரணம்.
ஓகே. எப்பவுமே கேட்கக்கூடிய எல்லாருமே கேட்கக்கூடிய கேள்வி என்னென்ன அப்படின்னா, கோயில் நிதியை எடுத்து ஏன் மற்றவங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்ற ஒரு நிதி கேட்குறாங்க. ஆனால் கோயில் நிதி எடுத்து ஒரு காலேஜ் கட்டுறதாகட்டும், இல்லை ஏழை எளியவர்களுக்கு சாப்பாடு போடுறதாகட்டும், இதையுமே எதிர்த்து ஏன் கேஸ் போடுறீங்க நீங்கள்?
நேற்றுக்கு நான் சமீபத்தில் கூட பார்த்தேன், திரு TR Ramesh இதை பற்றி விரிவாக பேசியிருக்காரு. கோவில் நிதி எதுக்கு கொடுத்துருக்காங்க, அதுக்கு பயன்படுத்தலாம். நீங்கள் சாப்பாடு போடுறதுங்கிறது வந்து கோவிலோட நிதியிலேருந்து ஏன் எடுக்க, பிரசாதம் கொடுக்கறதுக்கு யாருக்கும் இது தடை கிடையாது. இப்போ பிரசாத ஸ்டாலை ஒன்றும் நீங்கள் எடுத்துக்க கூடாது, அதெல்லாம் கேட்ரிங். அங்கே வரக்கூடிய ஒரு சாமான் கூட எந்த ஒரு கோவில்லையும் பிரசாத ஸ்டால்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அது போய் சாமிக்குள்ளே நெய்வேத்தியம் பண்ணிட்டு வருதா?
பிரசாதம்ங்கிறது வந்து கடவுளுக்கு போய் படைக்கப்பட்ட பின்பு தான் அது பிரசாதம். இது வந்து கேட்ரிங்ல நேராக வருது, காரில் வருது, இறங்குறது, வியாபாரம் தான் அது நடக்குது. ரைட்டுங்களா? இப்போ வந்து காலேஜ் கட்டுறதும் அதை சட்டத்துக்கு உட்பட்டு நீ எதை செஞ்சாலும் யாரும் தவறுன்னு சொல்லலை. நீ சட்டத்துக்கு இல்லை இடமே இல்லாத விஷயங்களை நீ செய்யும் போது தான் தவறுன்னு சொல்றது. ஏன்னா அறநிலையத்துறை சட்டம் கவர்மெண்ட் தான் ஃபார்ம் பண்ணியிருக்கு, அது பிரகாரம் நடந்தான் நம்ம சொல்றோம். நீ அதுக்குட்பட்டு நீ நடக்காம அதுலேருந்து டீவியேட் ஆயிட்டு நீ உன்னோட அரசியல் லாபத்துக்கும் சுய லாபத்துக்கும் செய்யக்கூடிய காரியத்தை வந்து நியாயப்படுத்த முடியாது. ஸோ மக்கள்கிட்ட வந்து மக்கள் சரியாக புரிஞ்சுக்கணும். மக்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து தடுக்கலை. நீ கோவில் சார்பாக ஹாஸ்பிட்டல் கட்டுங்க, பக்தர்களுக்கு வந்து நம்ம அதில் பயனடையும். எதுலேயுமே என்னன்னா அந்த கோவிலுக்கு பக்தர்கள் பயனடையணும். முதன்மையாக நீ வந்து ஹிந்து மதத்தை வந்து அந்த கோவில் இப்போ வந்து கோவிலில் சைவ கோவிலோ வைணவ கோவிலோ அதை வளர்க்கறதுக்கு நீ வேலை செஞ்சுட்டு ஆன்மீகத்துக்காக காசு கொடுக்குறாங்க, அதை வளர்க்கறதுக்கு நீ வேலை செஞ்சுட்டு அடுத்த லெவலுக்கு போகணும். அதை வளர்க்கறதுக்கு நீ ஒன்றுமே செய்யலையே. மக்களுக்கு வந்து நீ அடிப்படையாக வந்து படிப்பு கொடுக்குறீங்களா? அதெல்லாம் ஒன்றுமே செய்யறது கிடையாது. ஒரு ஸ்லோகா ஒரு வகுப்பு அங்கே நடத்துறீங்களா? அதுக்கு ஒரு வாத்தியார் போடுறாங்களா? ஓதுவார்கள் எவ்வளோ குறைஞ்சு வந்திருக்காங்க. கோவில்களில் வந்து ஓதுவார்கள் வந்து முக்கிய பங்கு. அவங்களுக்கு போதிய வருமானம் இல்லை. அங்கே நம்ம நடக்க வேண்டிய நாயனம் இருக்குது. அது நாயனக்காரர்கள் வந்து இன்னைக்கு வந்து ஒரு அழியும் தருவாயில் போயிட்டாங்க. ஏன்னா கோவிலில் அவங்களுக்கு கொடுக்கல. கோவில் சார்ந்து இருக்கக்கூடிய குடிகள், அன்னைக்கு இருந்த குடிகள் வந்து இன்றைக்கு எதுவுமே கோவிலை சார்ந்து இல்லை. ஏன்னா அவங்களுக்கு அதுல இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்காக வருமானம் கிடையாது. இன்னைக்கு வந்து ஒரு சாதாரணமாக வந்து வெளியில இருந்து வேலை செஞ்சால் 15,000 20,000 ரூபா சம்பாதிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அந்த 15,000 20,000 அந்த கோவில் ஊழியருக்கு கிடைச்சாதானே அவன் அதே வேலையில தொடர்ந்து இருப்பாங்க.
ஏன்னா அந்த விஷயங்களே அழிஞ்சிடும் உங்களுக்கு.
நீ அதுக்கெல்லாம் செலவே பண்ணலையே.
ம்.
நீ அதுக்கு அங்க இருக்கிற அந்த கோவிலை சார்ந்து இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து நீ செலவு பண்ணாம நீ வந்து உபரி நிதி நீ எப்படி காமிக்க முடியும்? அதையும் நேற்று ரொம்ப தெளிவாக வந்து திரு TR Ramesh வந்து அவரை மாதிரி ஒரு இந்த இதில் வந்து இருக்கக்கூடிய ஒரு என்ன ஒரு ஜாம்பவான்னு சொல்லக்கூடிய ஒரு இது அவர் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். ஸோ நம்ம வந்து எதை வந்து நம்ம கேஸ் போடும் போதே கேஸ் நிற்கணும்னு வச்சுக்கோங்களேன், சட்டத்தில் வழி வகை இருந்தால் தான் கேஸ் போட முடியும். ஸோ அதில் நீங்கள் புரிஞ்சுக்கணும், அவர் அதில் வெற்றி பெறான்னு சொன்னான்னா அறநிலையத்துறை சட்டத்துக்கு மீறி இவங்க செயல்படுறதுனால தான் அதில் வெற்றி பெறாரு. எதையும் தடுக்கிறதுக்கு வந்து யாருமே இல்லை. நீ வந்து இன்னைக்கு வந்து நம்மளோட சம்பிரதாயம் நீங்கள் கேட்குறீங்க, நம்ம சம்பிரதாயத்தில் வந்து கோவிலுக்கு போனோன்னாக்க ஒரு பிரசாதம் எடுத்துகிட்டு போவோம் தூக்குல. நம்ம வீட்டில் அம்மாலாம் பண்ணி கொண்டு போவாங்க. அதை வந்து சாமிக்கு படைச்சிட்டு அங்கேயே விநியோகம் பண்ணுவாங்க. இன்னைக்கு நீ அதுக்கு வந்து ஃபுட் சர்டிஃபிகேட் வேணும்னு கேட்குற.
ஆமாம், அதை பார்த்தோம் ரீசெண்டாக, அது போட்டிருந்தேன் ஃபுட் சர்டிஃபிகேட் போடணும்.
அப்போ நீ என்ன நினைக்கிற? சமுதாயத்துலேருந்து பக்தர்கள் வந்து கோவிலை நோக்கி வர்றதும் கோவிலுக்காக அவன் செய்யறதையும் எல்லாத்தையும் நீ தடுக்கிறதுக்கு தான் நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க. பண்ணிட்டு நானே பண்ணுறேன்ட்டு. கவர்னன்ஸுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் நீ உன்னோட டியூட்டி கவர்னன்ஸ். கவர்னன்ஸ்னாக்க நீ அந்த இதை வேலையை வந்து மேற்பார்வை செய்து வாங்கணுமே தவிர நீனே போய் வேலை செய்யக்கூடாது. லெஸ் அதுக்கு தான் வந்து நம்ம வந்து ப்ரைவேட்டைஸ் பண்ண சொல்லலை. கோவில் கோவிலாக செயல்பட விட்டுட்டு நீ அதை வந்து மேற்பார்வை பண்ணி சரியாக கணக்கு பிள்ளை வேலையை சரியாக பார்த்தாலே போதும். அது இல்லாமல் நானே இது பண்ணுறேன் நானே அது பண்ணுறேன் அப்புறம் எங்களுக்கு ஆள் இல்லை ஆள் இல்லைன்னா உன்னை யார் பண்ணவா சொன்னாங்க? நாங்கள் நீ மக்கள்கிட்ட கொடு, அந்தந்த மக்கள் அந்த பகுதி மக்கள் எடுத்து அதை செய்யட்டும்.
ஒருவேளை நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த பகுதி மக்கள் எடுக்கும்போது ஒருவேளை இதை விட மோசமான விளைவுகள் வந்துட்டா சாமி? எல்லா எக்ஸாம்பிள் சொல்கிற அப்படின்னா அவங்களுமே சரக்கு அடிக்கிறவங்க, தம் அடிக்கிறவங்க, அந்த மாதிரி விஷயங்கள் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது?
ஐயா, இதில் ஒரு ரொம்ப ரொம்ப நான் சொல்கிறேனே, சரக்கடிக்கிறது தம் அடிக்கிறதுங்கிற ஒரு விஷயம் வந்து நீங்கள் சாரமாக சொல்கிறீங்க. கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் யார்? தினசரி கோவிலுக்கு வர்றவன் யார்? கோவிலுக்காக யார் சேவை மனப்பான்மையோட வந்து செய்கிறாங்க? கோவில் நன்மைக்கு யார் இருக்காங்க? அப்படிப்பட்டவங்க தான் அந்த காலத்தில் வந்து இன்னைக்கு கோவிலை கட்டின அரசார்கள் வந்து நியமிச்சாங்க ட்ரஸ்டீஸாக. பல கோவில்களுக்கு வந்து ஹெரிடிட்டரி ட்ரஸ்டீஸ்ன்னு வரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா அது மாதிரி தான் இருக்கும். அவங்க அந்த கோவிலை சார்ந்தே இருப்பாங்க, கோவிலுக்காகவே இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க தான் இருந்தாங்க. இன்னைக்கு நியமனம் பண்ற, இன்னைக்கு பண்றீங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் ட்ரஸ்டியை நியமனம் பண்றது அரசாங்கம். அப்படி ஒரு சிஸ்டம் இன்னைக்கு இருக்கு. அப்போ உங்களை வந்து உங்க கம்பெனியோட இந்த சேனலோட ஓனர் வந்து உங்களை நியமனம் பண்ணியிருக்காங்க. நான் வந்து சொல்றதை கேட்பீங்களா, அவர் சொல்றதை கேட்பீங்களா? நீங்க நாலு நாளா அவர் சொல்றதை தான் கேட்பீங்க, ஓனர்.
அதான் ஓனர் ஆபீஸில்.
அப்போ அந்த விசுவாசம் வந்து முதல்ல வந்து அரசாங்கத்து துறைக்கு தான் அவங்க கிட்ட இருக்கும். நீ எவ்வளோ வழிமுறைகள் இருக்கு. வழிமுறை வந்து யார் வந்து உண்மையான அந்த பகுதிக்காக இந்த கோவிலுக்காக இது பண்றாங்களோ அவங்களுக்கு கொடுக்கணும். அவங்களுக்கு கொடுத்துட்டு பண்ணானாக்கா அதுல தவறு இருந்தானா சரி பண்ணலாம். இன்னைக்கு வந்து இந்த கேஸ்ல தவறு வருது, 3 பேர் தூக்கி நீங்க வெளில ஏத்துறீங்க, அரெஸ்ட் பண்றீங்க. அடுத்த செய்யக்கூடிய அர்ச்சகர் வந்து சரி திருத்திப்பார் இல்லையா? அதுக்காக போயிட்டு ஈஓ நான் இது பண்ணிட்டு நான் பூஜை பண்றேன்னு சொன்னான்னா சரியா இருக்குமா? இல்லை. ஸோ தவறுகள் எந்த ஒரு சிஸ்டத்துலேயும் ஒரு தவறுகள் ட்ரையல் அண்ட் எரரில் வரும். ஆனால் அந்தந்த பகுதி மக்கள், அதான் எந்த ஒரு சமுதாயத்துக்கிட்டையும் தர வேண்டாம். அந்த பகுதியில் எந்த பக்தர் வந்து கோவிலுக்காக தினசரி வராங்க, விஷயங்களை திருவிழாவை எடுத்து செய்கிறாங்க, அது மாதிரி ஆளுகள்கிட்ட பண்ணணும். ஓப்பன்னஸ்ஸு. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல பேசும்போது ஒரு கோவில் குழு உருவாக்குங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம அமைப்பிலேயே சொன்னாங்க, நம்ம ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு குழுவை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொன்ன ஒரு ஒரு உதாரணமாக ஒன்று சொன்னாங்க. இப்போ அந்த கோவிலுக்கு வந்து ஒரு அந்த குழுன்ட்டு ஒரு 25 பேர் இருக்காங்கன்னு சொன்னாங்கன்னா 25 பேரில் யார் யார் தலைவர் எடுத்து பொறுப்பெடுத்து செய்யறதுக்கு 4 பேர் வராங்கன்னு சொன்னால் 4 பேர் பேரையும் நீங்கள் குலுக்கி சாமி முன்னாடி போடுவோம். அதில் யார் பேர் வருதோ அவர் இந்த வருஷம் இருப்பார். அடுத்த வருஷத்துக்கு அவர் பேர் வரக்கூடாது. பேலன்ஸ் 3 பேர் இருக்காங்களா, அவங்க பேர் தான் வரணும். இது மாதிரி ரொட்டேஷன். அந்த 5 பேர் கமிட்டியே வந்து தலைவர், செயலாளர், பொருளாளருங்கிற பதவிக்கு இருக்கிறவங்கள பிரிச்சுட்டு இது மாதிரி கடவுள் முன்னாடி போட்டுட்டு உத்தரவு கேளுங்க. கடவுள் வந்து இந்த வருஷம் அவரை வேலை செய்யணுங்கிறத மற்றவங்க எல்லாருமே ஏற்றுட்டு அவரோட சேர்ந்து பணியாற்றுவோம். இப்படி ஒரு சிஸ்டம் சொல்லலாம். இது மாதிரி பல சிஸ்டம் நம்ம இன்னைக்கு வந்து கோவிலுக்காக வேலை செய்யக்கூடியவங்க பல பேர், TR Ramesh இருக்காரு, திரு ரங்கராஜ நரசிம்மன் போல பல பேர் இருக்காங்க. அது மாதிரி எல்லாரையும் வச்சுட்டு இது மாதிரி பல ஐடியாக்கள் இருக்கு. இப்போ சாய் தீபக்லாம் நிறையா சிஸ்டமே இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ அதை வச்சுட்டு நல்ல ஒரு சிஸ்டத்தை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்.
ஓகே சார், அற்புதமான கருத்துக்களை இளைய பாரதம் பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி சார்.
ரொம்ப நல்லது.